ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதத்திலே விதவிதமாக வந்து சாதம் இருக்குது. தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சாதம், அதான் லெமன் ரைஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பண்ணுறாங்க புதினா ரைஸு, கீரை சாதம். அது எந்த கீரைனாலும் நீங்கள் கத்திரிக்காய் சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாதம், புளியோதரை, புளி சாதம், இப்படி நிறைய வந்து வெரைட்டிகள் வந்து கேட்கவே வேண்டாம். இப்போ எக்கச்சக்கம் இருக்குது. பாவக்காய் சாதம், இப்படி நம்ம மனசுக்கு வந்து என்னெல்லாம் வந்து இப்போ நிறைய வந்து ருசிக்காக வந்து நம்ம சாப்பிட்லாம். நிறைய ஆரோக்கியத்தாங்க சேர்த்து இப்போ ஏகப்பட்ட சாதங்கள் வந்து இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து தேங்காய் சாதம். அந்த தேங்காய் சாதம் வந்து ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப ஆரோக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. தலைமுடிக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம உடலுக்கு வந்து தேங்காயில் உள்ள தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதனால் தேங்காய் சாதம் அப்படிங்கிறது ரொம்ப சத்துள்ள சாதம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால், தேங்காயை நல்லா வந்து முதல்ல துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேங்காயை துருவி எடுத்துக்கோங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளை வந்து கிள்ளி கிள்ளி போட்டு மிளகாத்தூள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இதே உளுத்தம்பருப்பு இல்லை இல்லாதனால நான் எடுக்கல, நீங்கள் இருந்துச்சு அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல பெருங்காயம் தூக்கலாக இருக்கணும். அதே சமயம் கருவேப்பிலை வந்து நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு போடவங்க கூட போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு, வேர்க்கடலை பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வறுத்து நெய்யில் தான் நீங்கள் பண்ணணும். இந்த சாதம் வந்து நெய்யில் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா கொஞ்சம் வறுத்து வந்து வச்சுருங்க. வே வேர்க்கடலை, முந்திரி பருப்பு நல்லா வறுத்து ஓரமாக நீங்கள் இவ்வளவும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு நினச்சிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பாருங்கள் எப்படி அந்த துருவுறது தான் தேங்காயில் ரொம்ப கஷ்டமானது அப்படின்னா அந்த துருவுறது தான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் துருவி வச்சுருக்கேன். ஏன்னா துண்டு துண்டாக இருந்தால் அந்த தேங்காய் வந்து ருசியாக இருக்காது. இந்த மாதிரி பண்ணால் தான் வந்து ருசி நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெய்யை ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றிட்டு நெய்யில் வந்து நல்லா வறுத்து தனித்தனியாக வறுத்து எடுங்க. சேர்ந்து எடுத்தால் வந்து நல்லா இருக்காது. நெய்யை வந்து தே இதை வந்து தேங்காய் வந்து எப்படி வறுத்தது தெரியணும் அப்படின்னா, தேங்காய் வறுத்தோடனே வாசனை வந்து அப்படியே கம கமன்னு வாசனை வரும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். தேங்காய் வச்சு ரொம்ப கருக வந்து வறுத்துறாதீங்க. வறுத்து ஒரு தட்டில் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய், அப்புறம் வந்து மிளகா வத்தல், க நெய்யை ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா கடுகு போடும்போது வந்து கடுகு மட்டும் எண்ணெயில் போடுங்க. பெருங்காயம் போட்டு அதில் வந்து கருவேப்பிலை போட்டு வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே நெய்யில் வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு தனியாக கொஞ்சம் வறுத்து அதை தட்டில் போட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு வந்து நெய்யில் நீங்கள் வறுத்து வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் எல்லாமே நாங்கள் வறுத்து நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்றதுக்கு அந்த வீடே வந்து வாசனையாக இருக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் தேங்காய் சாதம் வந்து நல்லது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சாதத்தை நல்லா குக்கரில் வடிச்சிருங்க. குக்கரில் வடிச்சிட்டு திறந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு பிளேட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நல்லா ஆறணும். ஏன்னா ஈரமாக இருந்தால் கொச கொசன்னு போயிடும். இதெல்லாம் ஒன்று ஒன்றா உதிரு உதிராக இருந்தால் தான் வந்து இந்த சாதம் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நீங்கள் அப்படி எடுத்து வச்சுருங்க. புது புதுராக எடுத்து வந்து சாத்தை வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிம்பிளானது, யார் வேணால் வந்து பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு இந்த சாத்து மேலே போட்டு கிண்டுறது, அதில் கொஞ்சம் உப்பை போட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப கருக வறுத்தினாலும் நல்லா இருக்காது. அதுமாதிரி லேசாக வந்து வைக்கலாம்னு நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து பக்குவமாக வறுக்கணும். வறுக்கிறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டே இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போடுவாங்க, அதுலேயே தேங்காயும் போட்டு வறுத்து வச்சுருவாங்க. அப்படிங்கும்போது சில இது வந்து கருகி போயிடும், அப்போ நல்லா இருக்காது. அப்படி இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி வறுத்து வறுத்து ஒரு பிளேட்டில் போட்டிருக்கணும். பிளேட்டில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கருகாது, நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் போட்டுச்சுக்கோங்க. இப்போ சாத்து வேணால் அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சாதம் போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிடுங்க. உப்பை கொஞ்சம் போட்டுட்டு இதில் வந்து தூக்கலாக என்ன போடணும் அப்படின்னா பெருங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நீங்கள் கிண்டி வச்சிங்கன்னா டேஸ்ட்டான ஒரு தேங்காய் சாதம் கிடைக்கும். நல்ல முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, வேர்க்கடலை நல்லா தோலை வச்சு அதை வச்சுக்கோங்க. வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வறுத்து வந்து போட்டிங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். தேங்காய் சாதம், லெமன் சாதம் இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக உள்ளது வந்து இதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா சமையல் வீடியோக்கள் எல்லா வீடியோக்களும் வந்து நான் போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி.